தங்க ராணி
அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ஏ ரசாவுக்காக எங்க எங்க கொஞ்சம் நான் பாக்குறேன், உள்ள வாங்க போல்.
சூப்பரா இருக்கையே, கொஞ்சம் நான் பாக்கிறேன்.
எங்க எங்க கொஞ்சம் நான் காட்டு. அந்த நிலாவத்தான் நான் கையில புடிச்சி ஏ ரசாவுக்காக. மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகி கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிருச்சு.
மல்லு வேட்டி கட்டி இருக்கு, அது மேல மஞ்ச என்ன ஒட்டி இருக்கு.
முத்தழகி கட்டி புடிச்சு முத்தம் கொடுக்க மஞ்ச வந்து ஒட்டிக்கிடுச்சு.
மார்கழி மாசம் பார்த்து மாறுல குளிராச்சு, ஏதுடா வம்பா போச்சு, லவுக்கையும் கிடையாது. சக்கம்பட்டி சேலை கட்டி பூத்திருக்கு பூஞ்சோல, பூவு ஒண்ணு கண்ணடிச்சா வண்டு வரும் பின்னால. எக்கு தப்பா வீணா அந்த நிலாவத்தான்
நான் கையில புடிச்சேன் ஏ ராசாத்திக்காக.
தினமே முத்தம் வைக்கவா, அதுக்காக பட்டினம் போல் வக்கீல் வைக்கவா.
ஏன் வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ரத்தினமே முத்தம் வைக்கவா, உனக்காக பட்டினம் போல் வக்கீல் வைக்கவா.
ஏன் வெக்கத்தைய பொத்தி வைக்கவா, உனக்காக மந்தையில பந்தி வைக்கவா.
ஓடிவா ஓட பக்கம் ஒதுங்கலாம் மெதுவாக.
அதுக்குள்ளே வீணாமுங்க ஆளுக வருவாக, காத்தடிச்சா தங்காதடி மல்லியப்பு மாறாப்பு, கையிருக்கு காவலுக்கு வேணாமுங்க வீராப்பு, உள்ள பாரு ரெண்டும் டூப்பு
ஐயோ,
டூப்பா
ஏ என்ன என்னவா சொல்ல லூப்புங்கிற டூப்பா?
டூப்பு.
சரி சரி சரி.
நீங்க பொம்பளைன்னு நினைச்சிடக்கூடாதுல்ல, அதே டூப்புண்டு.
ஆனா சூப்பரா இருக்கேம்மா.
அப்படியே முதல் மரியாதை ராதா மாதிரி வந்திருக்கீ.
அதானே.
ராதா மாதிரி இருந்து என்ன பண்ணத்துக்கு? இந்த ராதா நம்ம சொல் பேச்சு கேட்க மாட்டாளே, அது சொரட்ட ராதா, நான் சும்மா ராதா
அது சுரட்டுறாதா?
நீதான் சூப்பரான ராதா.
மாமா.
என்னம்மா?
ஆனா நான் ரொமான்டிக்கா பண்றதுக்கெல்லாம் அப்படியே அழகா வாசிக்கிறீங்களே, ஆனா உங்களுக்கு நான் பிரயோஜனப்பட மாட்டேன்னு நினைக்கிறப்ப எனக்கு அப்படி விம்மி விம்மி
ஆமா, ஏமா சூப்பரா இருக்க, நான் பாத்துக்கிறேன் வாமா.
சூப்பரா இருக்கேன்னு நினைச்சு என்னை நோங்க கூடாது.
ஏன்
உங்க கைலிக்குள்ள கிடக்கிறத என்கிட்டயும் கிடக்குது.
வாங்க அந்த சேலையை பிடிச்சிலுங்க.
விளக்க மாதிரி பிஞ்சு போகும்.
ஹலோ,
ஆனா
ஆ ஆ
சோழங்குருணி கவுன்சிலர் ரவி சார்பாக பவுனாக நடிக்கும் தங்கராசு அவர்களுக்கு இந்த 200 ரூபாயை அன்பளிப்பாக அளிக்கின்றார்கள்.
ஆ
இந்த 200 ரூபாய் எதுக்கு தெரியுமா? அடுத்து வரும்போது ஜாக்கெட் வாங்கி போட்டு வா. அப்படியே
அன்பளிப்பினை வாரி வழங்கிய எனது அன்பு மாமா அவர்களுக்கு எனது சார்பாகவும் எனது குடும்ப சார்பாகவும் நன்றி.
ஆமா. என்னம்மா அதுக்குள்ள போடு போடு பக்கம்.
இதே லாக்கர் பொம்பளை ஆளுகளுக்கு
ஆள் நல்லா கிராமத்து பொண்ணு மாதிரி அழகா நல்லா சேலை கட்டிட்டு வந்திருக்க. லூசு முண்டை உள்பாவடை கட்டாம அப்படி வந்திருக்கியே.
சி வாடா தூய்மையை குடுக்கி உள்பாவோட கெட்டக்கூடாதுடா.
டேய் ஆ
நாடா கவரா ஆள் புடிச்சு போடுறாங்கடா.
சரி பரவாயில்லையே, ஓடுகாலி முண்டையா நீ?
தௌசண்ட் தான் உருவனே ஓடுறல தோதா இருக்கும். நான் ஏய் அப்படி பேசாத. நானா கருவா முண்டையா? இங்க பாரு, தூக்குனே நீ மருந்து குடிக்கணும்டா.
டேய் டேய் டேய்
தூய்மையை குடிக்கி
உன்னை முழுசா பொம்பளை அம்மா தான் விட மாட்டேறாங்க.
விளக்க மாதிரி பிஞ்சு போங்க. ஏ தோழி எங்கடி போன கண்டார ஓலி
யாரா சிரிக்கிறா?
போட்டு நறுக்குன்னு ஒரு வாட்டு.
உன்னை நோங்குறாப்புல ஆளு இன்னைக்கு.
நோங்கி அம்மா சொல்லிக்க பேசுற
ஏய், இதே வேஷத்தோட அவர் கூட போ.
ஏமா
வாடி என் சங்கு.
டேய் போமா, தலைவலிலாம் கொண்டு.
அன்பளிப்பு கொடுத்த அந்த மகன் பிரபு யாருப்பா?
ஏன் உனக்கு என்ன வலிக்குது?
இல்லை கேட்குறேன், ஒரிஜினல் நினைச்சு கொடுக்குறியாடி? விடிய விடிய கிட்டி தான் அடிச்சுக்கிட்டு கிடக்கணும்.
அப்படி இல்ல, டூப்ளிகேட்டே ஒரிஜினல் மாதிரி பக்காவா இருக்கல. என்ன மாமா?
ஆமா
என்ன முதல் மரியாதை ராதா மாதிரியே வந்து நிக்கிற?
பூங்காத்து திரும்புமா, ஏன் பாட்டு விரும்புமா, தாலாட்டு மடியில் வச்சு தாலாட்டு,
எனக்கொரு
தாய்மடி கிடைக்குமா, என்ன சொல்லுவே என் உள்ளம் தாங்கல, மெத்த வாங்குனே புருஷன வாங்கல,
கிடைக்குமா? ஏய் மெத்த வாங்கின தூக்கத்தை வாங்கல, புருஷனை வாங்கலையா?
புருஷனை வாங்கலடி. ஏ ராதா, நீ ஆளு கும்முண்டு தாண்டி இருக்க.
என்ன கொண்டாட்டி கொண்டாட்டி பாடுறியா?
ஆனா உனக்கு எனக்கு ஒரு வித்தியாசம்.
என்ன
நான் பெருமாட்டு வரைக்கும், நீ பூஞ்சுட்டு மாட்டு வரைக்கும்.
உள்ளதை வச்சுதான் நல்லது பண்ணணும்.
சரிடி,
நம்மளுக்கு பெருக்கலையே நம்ம வருத்தப்படக்கூடாது, சரியா? அது என்னைக்குமே நம்மளுக்கு ஆபத்து தான்.
உனக்கு இந்த மாதிரி வரணுமா?
எனக்கு அந்த மாதிரிலாம் வரவே வேண்டாம், நீயே வச்சுக்க. ஆமா, இன்னைக்கு எங்க போறோம் நம்ம?
சரி. ஏய் நம்பிராஜா மாமா சொன்னாங்கடி, கண்ணுங்கத்தமா காவலுக்கு போகணுமாமே.
என்ன காவல் பார்த்துருக்கியா? காட்டை பார்த்துருக்கியா?
பார்த்தது இல்ல ராதா, பார்த்தது இல்லடி.
இன்னைக்கு அம்மாவை பார்ப்போமா?
ஏ அம்மாவா?
ஆமா, இடத்துக்கு தலைவி அம்மா.
நான் அம்மால முன்ன பின்ன பார்த்தது இல்லையே.
முதல்ல அம்மாவை பார்க்க போற.
ம்,
என்னிட்ட பேசுற மாதிரி தப்பு தவிர எதுவும் பேசக்கூடாது.
நான் அப்படிப்பட்ட பிள்ளையாடி?
யாத்தாடி நீ தானே என்னோட நீ பெரிய சொரட்ட.
நான் அப்படிப்பட்ட பிள்ளை. ஏய் பேசாத, நான் தாண்டி ஒரிஜினல் பத்தினி.
அப்ப பத்தினா என்ன அர்த்தம்?
பத்தை திணி என்ற அர்த்தம்.
ஏய் எடுபட்ட செருக்கி.
ஏய் நீ வயசுக்கு வந்துட்டியா?
இல்ல வரல. என்ன பண்ண நான் வயசுக்கு வர்றதுன்னா? சத்தியமா இல்லை, கொஞ்சம் சத்தியமா வயசுக்கே வரல.
உன் வீட்டுல ஆடு மாடு இருக்கா?
வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கேன். 5 ஆடு 10 மாடு வச்சிருக்கேன்.
10 மாடு போதுமடி.
மாடுக்கு எனக்கு எந்த சம்மந்தம் இல்லையே.
மாடுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லை. மாடு கட்டி போடுற முளைக்குச்சி இருக்குல்ல.
இருக்குல்ல. ஏய் முளைக்குச்சி வச்சு என்ன பண்றது? ஊமை குத்தா குத்திடுவேன். ஒரு பொம்பளை லவுக்க துணின்னு போட்டு வர மாட்டியா?
ஏ நல்லா மாமா நல்லா இல்லையா?
தத்திரியம் பிடிச்சவளை. மாமாவா யாரு? எப்பா ஏமாந்து போயிடாதப்பா, நல்லா இருப்ப. அப்ப ஆத்தா உனக்கு அப்புறம் கஞ்சியே ஊத்தாது சொல்லிட்டேன். இவளை நம்பி போகாத, சொத்து வத்து பூரா அப்புறம் எழுதி வாங்கிக்குவான்.
பரவாயில்ல, அந்த மனுஷனாவது என்னைய பார்த்து ஏறணும் வர்றாப்புலையே. நீ வா மாமா, உனக்கு நறுக்குன்னு ஒரு போடு.
எனக்கு ஒரு சந்தேகம். ஏய் ஆமா, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு கேள்விப்பட்டேன்.
ஏய் புருஷன் மட்டும் 82 இருக்கேன்.
என்ன? ஏ என்ன புருஷன் பண்ணையா வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிற?
பின்ன என்ன, நான் என்னைக்கு உன்னை பீட் பண்றது?
விளக்க மாதிரி பிஞ்சு வரும் எடுவட்ட முண்டை.
இப்படி பேசாத.
கட் பண்ணுன அதெல்லாம்.
டேய்
ஏண்டி கல்யாணம் ஆயிடுச்சு.
ஏ சுதாகர், நல்லா ஜூம் பண்ணி எடுடா.
ஏண்டி அந்த மறு வீட்டுக்கெல்லாம் எங்களை கூப்பிடவே இல்லை, என்ன காரணம்?
ஆமா, மறுபடியும் மயத்தை புடுங்கினாங்க.
புது வரவெல்லாம்
நானே எந்த வீட்டுக்கு போறது தெரியாம முழிச்சுக்கிட்டு திரியிறேன்.
பல வீடு இருக்கா உனக்கு?
ராதா, ஒரு விஷயம் சத்தியம் பண்ணுவே, நான் எது கேட்டாலும் சொல்லுவியா?
என்ன என்ன சத்தியமா எது கேட்டாலும் நான் சொல்லுவேன், உண்மையை மறைக்க மாட்டேன்.
நெசமாவா? ராதா, உங்ககிட்ட தானே நான் உண்மையை சொல்ல போறேன்.
என்ன சொல்லுடி என்னன்னு?
எனக்கு தெரியாததெல்லாம் சொல்லி கொடுத்து பழக்கிறவன் நீதான்.
ஏய் ஏய்
என்னென்ன என்ன சொல்லி கொடுத்து இப்படித்தான் இல்லடி, இப்படி செய்யணும் அப்படி செய்யணும் தொழில பழக்கிருக்க, அதனால தாண்டி சொல்றேன்.
பொறடா பொறடா.
ராதா, மண்டை அரிச்சா மண்டைய சொரியலாம்,
என்ன ஓம் மூடு தரித்திரியம் பிடிச்ச முண்டை.
ஏய்
முகரைய பாரு, முகரை.
மனசு நம்ம நம்மண்டா.
மனசு அரைச்சா கிடாத்திருக்க கோல் வச்சிருக்காரன் விட்டு சொரிய சொல்லு முதல்ல. ஆமா, அதனால அம்மா வர மாதிரி சத்தம் கேக்குது.
சரி, அம்மா கூப்பிடுவோம்.
அம்மா அழைப்பம்மா.
அம்மா, அம்மம்மா, அம்மா, அம்மா அறிமுகப்படுத்துறீ.
அம்மா அம்மாம்மா அம்மா தாயே.
நான் புதுசா தானே வேலை சேர்த்திருக்கேன்.
கண்டிப்பா ஓரமா நின்னுக்க, ஓரமாவே நில்லு.
நான் ஓரமா நிக்கிறேன்.
வாங்க வாங்க போ.
எங்களுக்கு நல்ல முறையோடு முளைப்பாரி வளர்த்த தங்கச்சி நந்தினிக்கு சேலை எடுத்து வச்சிருக்கோம், பொன்னாடை பொத்தப்படுகின்றோம். அதுக்கடுத்து ராமர் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். 55 முனியசாமி ராமர் மகன் மேடைக்கு வரும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
சரி வந்தோடனே போத்திக்க. ஒன்றும்.